World Cup, World Cup, World Cup. நம்ம எல்லாரும் ஆவலாக எதிர்பார்த்தது இந்தியா மேட்ச் எவ்வளோ ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஆவலாக எதிர்பார்த்தாங்க. ஸோ பாகிஸ்தான் மேட்ச் தான் சூடு பிடிக்க போகுது அப்படின்னாலும் இந்தியன் சைடில் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்காங்க, எப்படியெல்லாம் ஃபார்ம் அப் பண்ண போகிறாங்க, என்ன ஒரு டீமை ஸ்ட்ராங்காக கொண்டு போக போகிறாங்க முக்கியமான மேட்சுக்கு அப்படின்றதான் எல்லாரோட எதிர்பார்ப்புமே இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி கிளியர் கட்டாக நிறைய விஷயம் நமக்கு தெரிய வந்துச்சு. ஸோ அதை தாண்டி எக்கச்சக்கமான பாசிட்டிவ் மற்றும் நெகட்டிவ்ஸ். ஸோ முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரிஷப் பண்டோட ஃபார்ம்லாம் வந்து வெரி என்ன அடின்றீங்க. ஒரு சில ஷாட், அந்த ஃபினிஷிங் ஷாட்லாம் வந்து சூரியகுமாராலே அடிக்க முடியுமா அப்படின்னு 360யை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அன்பிலீவபிளான ஷாட் ரொம்பவுமே ஈஸியாக அடிக்கிறாரு. சொல்ல வார்த்தைகளே இல்லை. இந்த ஷாட்லாம் இப்போ தான்ப்பா புதுசாக பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி பலரும் சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி எக்ஸ்ட்ரானரியான ஒரு பிளேயர் ரிஷப் பண்ட் கொடுத்துட்டாரு. Hats off, hats off. அதை தாண்டி இந்தியா சைடில் ஒரு மிகப்பெரிய டோட்டல் செட் பண்ணுவாங்களோ அப்படின்லாம் நிறைய பேர் நினச்சாங்க. இல்லை நாங்கள் பவுல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஈஸியாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அயர்லாண்டை 100 ரன்களை சுருட்டியிருப்பாங்க. அதை தாண்டி rohit sharma எக்ஸ்ட்ரானரியான ஒரு நாக் ஒன்று ப்ளே பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மேட்சை நான் வின் பண்ணி கொடுக்குறேன்ப்பா அப்படின்னு சொல்லி pull shot, back to back sixes அடித்து டோட்டலாக வந்து ஒரு டாமினண்ட்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து 50யுமே போட்டிருந்தார். ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் அவர் 50 போடுறது அவருக்கு ஒரு மிகப்பெரிய கான்ஃபிடன்ட் பூஸ்ட்டாக இருக்கும். அதை தாண்டி அவர் தான் வந்து செகண்ட் இந்தியனாக வந்து T20 world கப்பில் அதிகப்படியாக 1000 ரன்களுக்கு மேலே அடித்த ரெண்டாவது இந்தியன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ விராட் கோலி, rohit sharma டாப்பில் போட்டி போடுறது ரொம்பவுமே நல்ல விஷயம். அதை தாண்டி விராட் கோலி இன்றைக்கி சரியாக அமையலை. பட் இருந்தாலுமே நிச்சயமாக பிக் மேட்சஸ்ன்னு வந்தால் விராட் கோலியோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியும். So we can't write off Virat Kohli. So ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்தியன் சைடில் ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் அப்படின்னு சொன்னால் ஹர்ஷதீப் சிங்கோட ஓப்பனிங் பவுலிங் ஸ்பெல் டோட்டலாக தாறு மாறாக இருந்துச்சு. நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய ஒரு கேம் சேஞ்சிங் மூமெண்ட்டை க்ரியேட் பண்ணி கொடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் Arshdeep Singh. So opening over அவர் எக்ஸலண்ட்டாக போட்டு கொடுக்குறது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்பவுமே முக்கியமாக டீமுக்கு இருக்குது. ஓப்பனிங் விக்கெட்ஸை ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டா அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்லாருமே திணற ஆரம்பிப்பாங்க. அதை தாண்டி இன்றைக்கி ஹார்திக் பாண்டியா நல்லா பவுல் பண்ணி விக்கெட் எடுத்திருந்தார். முக்கியமாக முகமது சிராஜ், பவுலர்ஸ் எல்லாருமே தாறுமாறாக பண்ணியிருந்தாங்க. முக்கியமாக ஹர்ஷதீப் ஸ்டார்டிங்கில் சூப்பராக பண்ணார். ஹர்திக் பாண்டியாவுமே 3 விக்கெட் எடுத்து நல்ல ஒரு கம்பேக் கொடுத்துருக்காரு. ஸோ டோட்டலாக இந்தியன் சைடில் ஒரு டாமினண்ட்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் தான். இது ஒரு சின்ன டீம்பா, இதை அடிச்சுட்டு என்னப்பா பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் அஃப்கோர்ஸ் ஒரு சின்ன டீமாக இருந்தாலும் பல டீம்களோட போராடி தான் வந்து இவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்காங்க. பட் இருந்தாலுமே நல்ல ஒரு ஃபைட் கொடுத்துருக்கலாம். ஓப்பனிங் ஹர்ஷதீப்போட ஒரு எக்ஸலன்சி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்கள வந்து ஒரு நல்ல ஸ்டார்ட் கொடுக்கறதுக்கு விடலை அப்படின்றதான் சொல்லணும். ஸோ ஃபைனலாக இந்தியன் சைடில் எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது. முக்கியமாக எக்கச்சக்கமான ஸ்பின்னரோட உள்ளே வந்தாங்க. பட் இந்த ஒரு பிச்சு எல்லாமே ஃபாஸ்ட் பவுலர்ஸுக்கான ட்ராக்காக தான் இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது எக்கச்சக்கமான ஸ்பின்னர்ஸை நம்ம பார்க்க போகிறதில்ல, ஃபாஸ்ட் பவுலர் தான் டாமினேட் பண்ண போகிறாங்க அப்படின்றது தெரிய வருது. ஹோப் இந்தியா சைடில் சிராஜ், ஜஸ்பிரித் பும்ரா, அதை தாண்டி ஹர்ஷதீப் சிங்குமே நல்ல ஃபார்மில் இருக்கார். ஸோ பயப்பட வேண்டியதில்லை. ஹர்திக் பாண்டியாவுமே நல்ல ஃபார்மில் போடுறதுனால வெறும் 2 ஸ்பின் ஆப்ஷனை வச்சு இந்தியாவால் ஃப்யூச்சரில் டாமினேட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து காத்திருப்போம். ஸோ எல்லாருமே அந்த இந்தியா பாகிஸ்தான் மேட்சுக்காக ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. 50-50% சான்ஸ் அப்படின்னு சொல்லும்போது யார் வந்து டாப் டேப்பில் அந்த ஒரு மேட்ச்சில் வின் பண்ணுறாங்களோ தெரிய வந்துடும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக போக போகுது? இன்றைக்கி இந்தியன் சைடில் ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக யாரை பார்க்குறீங்க அப்படின்ற உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.